Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. Maa Madurai விழாக்காக நம்ம மதுரை காந்தி மியூசியமில் கிட்ஸுங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஸ்ப்ளாஷ் தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. கிட்ஸுங்களுக்காக இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தது சூப்பராக இருந்தது. போன டைமில் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கார்னிவல் ஃபன் ஃபேர்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆகஸ்ட் நைன் டென் லெவன் மத்தியானம் டுவெல் தேர்ட்டிலேருந்து நைட்டு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் மூணு நாள் நடக்கும் காந்தி மியூசியம் கிரவுண்டில். இந்த கார்னிவல் ஃபன் ஃபேரில் ஷாப்ஸுமே இருந்தது. அதே மாதிரி ஆர்ட் அண்ட் ஒர்க் ஷாப்பும் இருந்தது. நம்ம போன டைமில் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. இருந்ததை நான் உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கிறேன். இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் மட்டும். ஒவ்வொரு இதுக்கும் உங்களுக்கு கிளாஸ்க்கான அமௌண்ட் வந்து டீட்டெயில்ஸாக வச்சுருந்தாங்க. கிட்ஸுங்களுக்கான வாட்டர் ஸ்ப்ளாஷ் பிளேஸ் இதுதான், காந்தி மியூசியம் கிரவுண்டு தான். நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள் வீடியோவில். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாட்டர் ஸ்ப்ளாஷ் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே உள்ளக்க உங்களுக்கு ஸ்டால்ஸுமே கொஞ்சம் இருந்தது.